Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். பதினைந்தாம் திகதி நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா? கொழும்பு அரசியலில் பரபரப்பு. ஜனாதிபதி தேர்தல் ரணில் தொடர்பில் மஹிந்த வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கை சனத்தொகை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கொழும்பு உட்பட பல பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு. நிரந்தர காணி உரிமைகளை வழங்குவதற்கான வேலை திட்டம் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் பாரிய மாடு கடத்தல் பிடிபட்டது. ஆசிரியர் நியமனங்களில் தொடர் சர்ச்சை. விமல் வீரவன்சவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நாடளாவிய ரீதியில் சிக்கப்போகும் போலி வைத்தியர். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ஆனால் ஜூன் இரண்டாம் வாரம் வரை தற்போதைய நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என அரசாங்கத்தின் உயர்மட்ட பேச்சாளர் தெரிவித்துள்ளார். புதிய மின்சார சட்டத்தை ஜூன் முதல் வாரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதால் அதற்கு முன் எக்காரணம் கொண்டும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னரே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் எனவும் முன்கூட்டியே நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட மாட்டாது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சியின் ஆதரவை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கோரவில்லை என பொதுஜன பெரமுனவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற சமய நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளரை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்வைக்கும் என்றார். இதன்போது ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு மஹிந்த ராஜபக்ஷ வழங்கிய பதில் வருமாறு: ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்னும் சில காலம் காத்திருக்க வேண்டும். மொட்டுவில் இளம் தலைமைத்துவத்தை முன்வைக்கும் நம்பிக்கை உள்ளதா? இளைஞராகவோ நடுத்தர வயதினராகவோ அல்லது வெற்றி பெறக்கூடியவராகவோ இருக்க வேண்டிய ஒரு வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்துவோம் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் சனத்தொகை ஒரு லட்சத்து நாற்பத்து நாலாயிரத்தால் குறைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று கூறுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள கொழும்பு ஊடகமன்றிடம் தெரிவித்தார். பத்து ஆண்டுகளில் மக்கள் தொகை எதிர்மறையான வளர்ச்சியை காட்டுவதே இதுவே முதல் முறை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தொகை குறைவின் சதவீதம் பூஜ்ஜியம் மற்றும் ஆறு சதவீதமாகும். இதன்படி பெண் தொகை எழுபதாயிரமும் ஆண் தொகை எழுபத்து நான்காயிரமாக குறைந்துள்ளது.
இதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது பிறப்பு எண்ணிக்கை இருபத்தேழாயிரத்து நானூற்று இருபத்தொன்றாக குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ள பேராசிரியர் இறப்பு எண்ணிக்கையும் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதிகரிப்பினுடைய வீதம் எட்டு சதவீதமாகும். மத்திய வங்கியின் அறிக்கையின்படி நாட்டில் திருமணங்களின் எண்ணிக்கையும் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்காக குறைந்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் உள்ள கடற்பரப்பு தொடர்பில் பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த கடற்பரப்புகளில் இன்றைய தினம் கடல் அலை மேலெழக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் இவ்வாறு கடல் அலை மேலெழக்கூடும் என இதன் காரணமாக அவதானமாக செயற்பாடுமாறும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த கடற்பரப்பில் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் முதல் மூன்று மீட்டர் வரையான உயரத்திற்கு கடல் அலை மேலெழக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தில் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு வாத்துவை பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக வாத்துவை போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவமானது இன்று வாத்துவை மொல்லிகோட பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு முன்னால் நடந்துள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாத்துவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நிரந்தர காணி உரிமைகளை வழங்குவதற்கான புரட்சிகர வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மரபுரிமை வேலைத்திட்டத்தின் கீழ் மகாவலி குடியேற்றவாசிகளுக்கு இலவச காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் பொலனறுவை ரோயல் மத்திய கல்லூரியில் இன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த அரங்கில் இருக்கும் அனைவரும் அனுமதி பத்திரங்களுடன் மாத்திரமே வந்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இங்கிருந்து வெளியேறும்போது காணி உரிமையாளர்களாக செல்வீர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் காணிக்கு நிரந்தர உரித்து கிடைக்கும். நமது சமூகத்தில் காணி உரிமை கௌரவமாக பார்க்கப்படுகிறது. காணியின் பெறுமதி எமக்கான அந்தஸ்தாகவும் மாறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தலைவெட்டப்பட்ட நிலையில் நான்கு மாடுகளையும் உயிருடன் இருபத்தொரு மாடுகளையும் நான்கு ஆடுகளையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணம் ஒஸ்மானியா கல்லூரிக்கு அருகாமையில் பாலடைந்த கட்டிடம் ஒன்றில் சட்டவிரோதமாக மாடு மற்றும் ஆட்டு இறைச்சியினை வெட்டி வந்துள்ளனர். இது தொடர்பில் காவல் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைவாக சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் மாடுகளையும் ஆடுகளையும் கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபராக ஒருவரை காவல்துறையினர் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திற்கு நியமிக்கப்பட்ட இரண்டாயிரத்து இருநூறு ஆசிரியர் நியமனங்கள் முறைப்படி நியமிக்கப்படவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அடுத்த பாடசாலை தவணை ஆரம்பிக்கும் போது மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்க ஆசிரியர்கள் இல்லாத நிலை ஏற்படும்.
நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளில் தற்போது சுமார் நாற்பதனாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகிறது. மேல் மாகாணத்தில் சுமார் ஏழாயிரம் ஆசிரியர்களும், வடமத்திய மாகாணத்தில் மூவாயிரத்து எண்ணூறு பேரும், கிழக்கு மாகாணத்தில் மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று எட்டு பேரும், தென் மாகாணத்தில் மூவாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது பேரும், மத்திய மாகாணத்தில் ஆறாயிரத்து இருநூறு ஆசிரியர்களும் பற்றாக்குறையாக உள்ளனர். மேல் மாகாணத்திற்கு இரண்டு நியமன வைபவங்களில் சேர்த்துக் கொள்ளப்பட்ட சுமார் இரண்டாயிரத்து இருநூறு பேர் இதுவரை முறைப்படி நியமிக்கப்படவில்லை. அரசு செலவை குறைக்க ஆசிரியர்களுக்கான உரிய நியமனம் தாமதமாகி வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய பாடசாலைகளுக்கு இடமாற்ற விண்ணப்பங்களை வழங்குவதற்கு புதிய ஆசிரியர்கள் ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் பணம் மற்றும் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் நேற்றைய தினம் ஜூலை பதினெட்டாம் திகதி விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் மூன்று அரசு தரப்பு சாட்சிகளுக்கு அடுத்த விசாரணை திகதி அன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு விமல் வீரவன்சவுக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. போலி சான்றிதழ்களை பயன்படுத்தி மருத்துவ நிலையங்களை நடத்தும் போலி வைத்தியர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. காவல்துறை தலைமையகத்தில் நேற்று அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் மற்றும் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது வைத்திய துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்து போலீசார் கவனம் செலுத்தியிருந்தனர். குறிப்பாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் வைத்தியர்களுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ அடையாளத்துடன் கூடிய ஸ்டிக்கரை வாகனங்களில் ஒட்டி சிலர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்றனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.